எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு viruchiga rasi நேயர்களே, viruchiga rasi என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா? பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் உச்சமோ ஆட்சியோ இருந்தால் அந்த மாதம் அவர்களுக்கு யோக மாதமாக இருக்கும். இப்போது விருச்சிக லக்னக்காரருக்கு லக்னாதிபதி எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா, லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில், அதாவது லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம், மகரத்தில் உச்சத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ viruchiga rasi என்பவர்களுக்கு மகரத்தில் உச்சத்தில் சஞ்சாரம் செய்யும்போது லக்னாதிபதி பலம் பெறுகிறார். ரொம்ப விசேஷம். லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியும் உச்சத்தில் இருக்கிறார். அது விசேஷமா அப்படின்னும் போது விருச்சிக லக்னக்காரருக்கு அது விசேஷம், பலம். லக்னாதிபதி லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி உச்சத்தில் இருக்கிறார், பலம் பெற்று விட்டுகிறார்கள். இங்கே கூட யார் இருக்கிறது? லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். கூட லக்னத்திற்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் லக்னத்திற்கு லாபாதிபதியாக வரக்கூடிய புதனும் அமர்ந்திருக்கிறார். இது என்ன, ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னா, விருச்சிக லக்னக்காரருக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான், லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு 4ல் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இந்த அர்த்தாஷ்டமம் என்பது அவர்களுக்கு ஒரு சிறு சிறு ஒரு சின்ன சின்ன ஒரு மன வருத்தம், கஷ்டம் இதெல்லாம் கொடுக்கும். இருந்தாலும் அவர்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா லக்னாதிபதி யாராக கூட சேர்ந்திருக்கிறார்னா செவ்வாய் கேது பகவானுடன் சேர்ந்திருக்கிறார். ஞானத்தை தரக்கூடியவருடன் சேரும்போது செவ்வாய் கேது தொடர்பு அபரிவிதமான ஒரு ஞானத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த இடத்துல அதுதான் பலம். இப்போ இதில் வந்து ஞானம் பெறக்கூடிய விரும்புபவர்களுக்கு இது யோக பலன். நான் உழைக்கிறேன், வீடு கட்டணும், மனை வாங்கணும், வசதி வாய்ப்புகள் வரணும், இதெல்லாம் நான் பண்ணுறவங்களுக்கு இது பலமாக ஆடினும் போது மன அழுத்தம், சஞ்சலம், போராட்டம், விரக்தி, வேதனை, வலி, பயம், இன்னல்கள் இதெல்லாம் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். என்னடா ஞானம் பெற்றால் நம்ம வந்து சுபமாக சுபிட்சமாக இருப்போன்றீங்க, நீங்கள் வந்து திடீர்னு பார்த்தோம்னா வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்பு இல்லறத்தில் இருந்தால் கஷ்டன்றீங்கன்னா அப்படி அதான ஞானம் தேடும்போது அதெல்லாம் மறந்துடுவோம். இதுக்காக நம்ம முயற்சி பண்ண மாட்டோம். நமக்கு பொருள் மீதோ பணம் மீதோ எந்தவித பற்றும் இல்லாமல், அதாவது அஞ்ஞானத்தின் மீது பற்று இல்லாமல் மெய்ஞானத்தின் மீது பற்று கொண்டு இறையை நோக்கி நாம் ட்ராவல் பண்ணுவோம். அவர்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். அப்போ விருச்சிக ராசினார்களுக்கு இந்த பயணம் எப்படி இருக்கும்? ஆன்மீகத்தை நோக்கி யார் யாரெல்லாம் பயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புத பலனை தரக்கூடிய மாதமாக இருக்கும்.
இப்போது viruchiga rasi என்பவர்களுக்கு ஆன்மீகத்தை இல்லாமல் இயல்பு, அதாவது இகபர சுகங்களுக்காக சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தர். அப்போது தினம் தினம் போராட்டம், கஷ்டம் இதெல்லாம் இருக்கும், மன அழுத்தம், சஞ்சலம், போராட்டம் இதெல்லாம் இருக்கும், மனக்கவலைகள் வரக்கூடியதாக இருக்கும். அப்போது அவங்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? அவங்களும் சுபமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அப்போ ஆன்மீகத்துக்கு போகிறவங்க மட்டும்தான் சுபமாக இருக்கணுமா, மற்றவங்களாம் இருக்கணும்னா, பொதுவாகவே நம்மளுடைய மானுட வாழ்க்கை, நம்மளுடைய பிறவியுடைய நோக்கமே என்னென்னா ஒவ்வொருவரும் ஆன்மீக பயணம் மேற்கொள்வது தான். அதுக்காக தான் இறை எப்படின்னா ஒரு விளையாட்டு, அற்புதமான ஒரு விளையாட்டு. இந்த பூமியில் நம் அனைவரையும் படைத்து அவர்களாவே விளையாட வைத்து அவர்கள் மூலியமாக ஒரு அற்புத பலன்களை அவர்களுக்கு கொடுத்து இறைவனை நோக்கி வரக்கூடிய ஒரு அற்புத எண்ணத்தை உருவாக்குவது தான் இறையோட வேலை. கடைசியாக எங்கே போகிறோம்? இறைக்கிட்ட தான் போகிறோம். அந்த இறை அந்த விளையாட்டை விளையாடி கொண்டே இருக்கும். அப்போது இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன பண்ணும்? அப்போ செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். இந்த ஜாதகருடைய தன்மை முருகர் வழிபாடு மனமாற பண்ணணும். முருகர் வழிபாடு பண்ணும்போது முருகர் வழிபாடு பண்ணிவிட்டு பெருமாளுடைய வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாட்டை பண்ணிவிட்டு மறுபடியும் முருகர் வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து இவர் பண்ணிக்கிட்டே இருந்தார்னா பொதுவாகவே இந்த ஜாதகருக்கு ஒரு அற்புத யோகத்தை தரும். இப்போ இது இந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் இந்த செவ்வாய் இதெல்லாம் இருக்கும். நம்ம மீண்டும் அது மாறுமான்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் வரும். ஒவ்வொருவருக்கும் அதே மாதிரி பரிகாரங்கள் செட் ஆகுமான்னா ஆகாது. இப்போது ஏன்னா அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் இருக்கும், அதாவது கோச்சார கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்கும். அவருடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகாச்சாரங்களும் கோச்சாரத்துக்கும் இணையாமல் இருந்தால் இது வேறு பலன். அதனால் கோச்சாரத்திற்கு நான் பலன் சொல்கிறேன், அவர்களுடைய ஜனன ஜாதகத்திற்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய பலன்களை நாம் பார்த்து கொள்ளலாம். அப்போ கோச்சாரம் என்பது அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகமும் அந்த கிரகமும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ஒரு அற்புத பலனை தரும். இப்போ ரெண்டு பேருக்குமே அது இணையலை, இப்போ ராசி மட்டும்தான் ஒன்று. அப்போது நமக்கு அது பலன் வருமானா வருவது மிக மிக கடினம். அதனால் எதிர்பார்க்கிறது இதே மாதிரி நடக்கணுமா அப்படின்னா கோச்சார கிரகம் வேறு, நமக்கு ஜனன ஜாதக கிரகம் வேறு. ஜனன ஜாதக கிரகத்துடைய கோச்சார கிரகங்கள் ஒன்றிணையும் போது ஒரு அற்புத பலனை நாம் இந்தந்த காலகட்டத்தை இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் அவர்கள் நம்ம முழு பலனை பார்க்கணும் அப்படின்னா அவர்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குது, போராட்டமாக இருக்குது. விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஒரு போராட்டம், பயம், வேதனை, விரக்தி, அதாவது மன சஞ்சலம், தேவையில்லாத மனக்குழப்பம், இந்த மாதிரி ஒரு கடினத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது அவங்க என்ன பண்ணணும்னா அந்த ஜாதகத்தை அனுப்பணும், பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும்.
ஆனால் பொது பலனா முருகரையும் பெருமாளையும் வழிபட்டு மீண்டும் முருகரை வழிபடுவது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆட்சி இருக்கிறார். அப்போது விருச்சிக லக்னக்காரருக்கு அவர் பலம் ஆடினா விருச்சிக லக்னக்காரருக்கு ஆட்சி பெறுவது பலம், அந்த சுகஸ்தானாதிபதி. ஆனால் சனி பகவானாக இருக்கிறார். அப்போ இவருக்கு சுகம் கிடைக்குமானா கடினமான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். சுகத்தின் மேல் நாட்டமே இருக்காது. தொழிற்சானாதிபதி தான் சுகஸ்தானாதிபதியோடு சேர்ந்துருக்கிறாரு. அப்போது இவர் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஓடிட்டே இருப்பார். சந்திர ராகு சேர்க்கை இருக்குது. அப்போ சுகஸ்தானாதிபதி சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ வேலை வேலை என்று ஓடக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஆறில் போயிருக்கிறார். அப்போ வருமானம் பெருகுமா? வருமானத்தில் ஒரு சிரமத்தை கொடுக்கும். வருமானம் எப்படி இருக்கும்? அதான் இருக்குது வருமானம். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு பகவான் தான். அவர் எங்கே இருக்கிறார்? ஆறில் இருக்கிறார். அதனால் நிலையான வருமானம் வாங்குறவர்களுக்கு எந்தவித குறையும் இல்லை, நல்லா இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சுய தொழில் சுயம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும்போது அவர்களுக்கு அது ஒரு சிரமத்தை கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? சனி பகவானும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க. சுய தொழில் செய்வர்களுக்கு அவர் ஒரு சில கடினத்தை இருக்கும். பொதுவாக மிகப்பெரிய கடினமாக இல்லை. முருகரும் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மீண்டும் முருகர் வழிபாடு பண்ணும்போது அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உச்சம். அப்போது இந்த இடத்துல கடன் வந்து சேரலாம். கடன் இவங்க விரும்பி ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும், விரும்பி வாங்கலாம். அதனால் கடன் எதுக்காக வாங்கலாம் அப்படின்னா நம்ம அதாவது செலவு வீண் செலவு இல்லாமல் சுப செலவுக்காக வாங்குங்க. அது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய. பொதுவாக இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் திடீர்னு வீண் செலவுகள் கூட கடன் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால் கவனத்தோடு கடன் வாங்குங்க. லக்னத்திற்கு திடீர் அதிர்ஷ்டசானாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு மூணாம் இடத்துல புதன் சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார். அப்போது இங்கே எட்டாம் அதிபதி புதன் பகவான் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார், லக்னாதிபதியோட சேர்ந்திருக்கிறார். அப்போது நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் யோசித்து அதாவது கவனத்தோடு கையாளணும். இப்போ நான் கவனத்தோடு போனோம், எப்படி போகிறது? கவனத்தோடு நான் நம்ம போனால் கூட எதிர்க்க வரவங்க கவனமாக இருக்கணும் இல்லையா? அதற்கு ஒரே மருந்து, ஒரே தீர்வு என்ன அப்படின்னா பெருமாளை கும்பிட்டு விட்டு கருட சன்னதியை கும்பிட்டு விட்டு வாருங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் அவர் உங்களுடன் பக்கத்திலே இருந்து யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியவராப்பா. அதனால் இதுதான் நமக்கு ஆன்மீகம். ஆன்மீகத்தில் வரக்கூடிய விஷயங்கள் நமக்கு மிக அற்புத பலனை, அதாவது முருகர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் மீண்டும் முருகர் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத வழிபாட்டு முறையாகும். அதனால் இதை செய்யுங்க. யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.